சற்று முன் திடீர் திருப்பம், alunar Ravi ராஜினாமா, புதிய ஆளுநர் இவர்தான், ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அதாவது சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு மசோதாக்களுக்கும் ஒப்புதல் வாங்குவதற்கு நீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழ்நிலை தமிழக அரசுக்கு ஏற்பட்டுள்ளது. நீதிமன்றத்திற்கு பயந்துதான் அவர் ஒவ்வொரு மசோதாக்களுக்கும் ஒப்புதல் கொடுத்தும் வருகிறார். அந்த வகையில் சட்டசபையில் கடந்த ஏப்ரல் பதினாறாம் தேதி தமிழக நகர்ப்புற மற்றும் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் மாற்றுத்திறனாளிகளுக்கு பிரதிநிதித்துவம் வழங்க வகை செய்யும் சட்ட திருத்த மசோதாவை முதலமைச்சர் Stalin தாக்கல் செய்தார். அப்போது முதலமைச்சர் Stalin பேசியதாவது: மாற்றுத்திறனாளிகள் நலனில் அக்கறையுடன் பல்வேறு முன்னோடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் நிலையில் முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு சட்ட முன்வடிவுகளை அறிமுகப்படுத்தப் போகிறோம். இந்த துறைக்கென நிதி ஒதுக்கீடு அறுநூத்தி அறுபத்தேழு கோடியாக இருந்தது. ஆனால் இந்த நிதியாண்டில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியாக உயர்கிறது. நாட்டிலேயே அதிக எண்ணிக்கையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர உதவித்தொகை வழங்கும் மாநிலம் தமிழகம் மட்டும்தான் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார் Stalin. மேலும் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சிறப்பு வேலைவாய்ப்பு முகாம்களையும் நடத்தி வருகிறது. கடந்த நான்காண்டுகளில் இதுவரை ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி மூணு மாற்றுத்திறனாளிகள் அரசு பணிகளை பெற்றுள்ளனர். இதேபோல மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்துவதை தனியார் துறைகளில் ஊக்குவிக்க குறைந்தது பத்து மாற்றுத்திறனாளிகளை பணியமர்த்தி இருந்தால் அந்த நிறுவனங்களுக்கு மாதம் ஒருவருக்கு இரண்டாயிரம் வீதம் ஊதிய மானியத்தை ஒரு ஆண்டுக்கு வழங்குவதாக அறிவித்துள்ளோம். இவற்றுக்கெல்லாம் மணிமகுடம் சூட்டும் வகையில் சட்ட மசோதா நிறைவேற்றப்படும் என பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் இருக்கும் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும், அதாவது கிராம ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியங்கள், பேரூராட்சி, நகராட்சி மற்றும் மாநகராட்சிகளில் மாற்றுத்திறனாளிகள் நேரடியாக தேர்தலில் போட்டியிடாமல் நியமன முறையில் உறுப்பினர்களாக ஆக்கப்படுகிறார்கள். இதனை நடைமுறைப்படுத்த தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, தமிழ்நாடு நகர்ப்புற ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆகியவற்றில் திருத்தங்கள் முன்மொழிகின்றன. இந்த மசோதாக்கள் மூலம் மாற்றுத்திறனாளிகள் குரல் உள்ளாட்சி அமைப்புகளில் ஒலிப்பது மட்டுமில்லாமல் அவர்கள் உள்ளாட்சி நிர்வாகத்தை வழிநடத்துகிற வல்லமை பெற்றவர்களாக திகழ்வார்கள் என Stalin தெரிவித்தார். இதனை அடுத்துதான் இரு சட்ட மசோதாக்களையும் முதலமைச்சர் Stalin அறிமுகம் செய்தார். இந்த மசோதா ஆளுநர் ஆர் என் ரவியின் ஒப்புதலுக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த மசோதாக்களுக்கு alunar Ravi ஒப்புதலும் அளித்துவிட்டார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் Stalin அவர்கள் திமுக அரசு செய்த சாதனைகளை மக்களுக்கு எடுத்துரைக்கும் விதமாக பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ய உள்ளதாக கூறினார். அப்போது மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சியில் பிரதிநிதித்துவ சட்டத்திற்கு ஆளுநர் ஒப்புதல் வழங்கியது தொடர்பாக முதல்வர் மு க Stalin இடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். இது எதிர்பார்த்ததுதான், ஒருவேளை நாம் நீதிமன்றத்திற்கு சென்று விடுவோம் என பயந்துதான் அவர் ஒப்புதல் கொடுத்திருக்கலாம் என்று கூறினார் முதலமைச்சர் Stalin. அது மட்டுமில்லாமல் சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்படும் ஒவ்வொரு மசோதாக்களுக்கும் ஒப்புதல் வாங்குவதற்கு நீதிமன்றத்தை நாட வேண்டிய சூழ்நிலை தமிழக அரசுக்கு ஏற்பட்டது.
நீதிமன்றத்திற்கு பயந்துதான் அவர் ஒவ்வொரு மசோதாக்களுக்கும் ஒப்புதலும் கொடுத்து வருகிறார் என்று காட்டமான விமர்சனத்தை வைத்தார் முதலமைச்சர் Stalin. இந்த நிலையில்தான் இறுதியாக மோடியை Stalin சந்தித்த போது கூட alunar Ravi குறித்த புகார்களை தெரிவித்திருக்கிறார். தற்போது மீண்டும் இது குறித்த புகார்களை தயார் செய்து அனைத்து மாநில முதல்வர்களிடம் கையெழுத்து வாங்கிய பிறகு அதை முறையாக ஜனாதிபதி அவர்களை நேரில் சந்தித்து Stalin அவர்கள் கொடுக்க உள்ளதாகவும், அதன் பிறகு alunar Ravi மாற்றப்பட உள்ளதாகவும், புதிய ஆளுநர் தமிழகத்திற்கு நியமிக்கப்பட அதிக வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. அநேகமாக ஜனாதிபதி Draupadimurmu தமிழகம் வந்த பிறகு புதிய ஆளுநர் குறித்த தகவல் வெளிவரும் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஆளுநர் ரவியை மாற்றலாமா? இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.